நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி mayiladuthurai மாவட்டத்தில் உள்ள திருவெண்காடு திருக்கோயிலில் மூன்று குளங்கள் உள்ளன. இந்த மூன்று குளங்களில் சூரிய தீர்த்தத்தை பற்றி நாம் இன்றைய காணொளியில் காண இருக்கிறோம். வாருங்கள் நண்பர்களே. அகத்திய முனிவர் அவர்கள் திருவெண்காட்டில் உள்ள இந்த தீர்த்தங்களின் பெருமைகளையும் அவைகள் எவ்வாறு உற்பத்தி ஆகின என்பது பற்றியும் கூறியுள்ளார்கள். திருவெண்காட்டு ஈசன் நடனமாடிய போது அவரது கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வந்தது. அவருடைய வலது கண்ணிலிருந்து வெளிப்பட்ட அந்த நீர் சூரிய தீர்த்தம் என்று அழைக்கப்பட்டது. ஒரு காலத்தில் வித்யுன்மாலி என்ற அசுரன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகுந்த பலசாலி. அவனுக்கு ஓர் ஆசை இருந்தது. சூரியனை போல் பல மடங்கு அதிகமாக பிரகாசிக்க வேண்டும் என்று விரும்பினான். உடனே திருவெண்காடு வந்து இங்குள்ள ஈசனை வழிபட்டான். ஈசனும் காட்சியளித்து வேண்டுவன கேள் என்றார். உடனே வித்யும்னன் ஈசனிடம் கேட்கிறான். வித்யும்னன் கேட்பதை பாருங்கள். சூரியனை போல பல மடங்கு பிரகாசம், மேருவை பிரதட்சணம் செய்யக்கூடிய அந்த பாக்கியம், சூரிய ரதத்தை விட நூறு மடங்கு பெரிய ஒரு ரதம் ஆகியவற்றை தனக்கு வேண்டும் என்று கேட்டு அதையும் பெற்றுவிடுகிறான். இந்த வரங்கள் கிடைத்ததுமே வித்யும்னன் மேருவை சுற்றி வருகிறான். இதை கண்ட தேவர்கள் பயந்தனர். காரணம், எதிர்ப்புறமாக மேருவை சுற்றி வந்தான். ஆகவே நாழிகை, வினாடி, மணி, காலம் அனைத்தும் சீர்குலைந்து போனது. இதை பார்த்த சூரியன் வித்யுன்மாலியிடம் போர் புரிந்து அகோராஸ்திரம் போன்றவற்றை கீழே தள்ளிவிட்டான். பிறகு அவன் வைத்திருந்த ரதம் அழிந்தது. வித்யுன்மாலி கீழே விழுந்தான். அவன் விழுந்த இடம் திருவெண்காடு. பிறகு மீண்டும் எழுந்து முக்குளங்களில் நீராடி ஈசனை வணங்கினான். சூரிய புஷ்கரணியில் நீராடி பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி ஈசனை வணங்கியதாலே நான் உயிர் பெற்றேன் என்று வித்யுன்மாலி கூறினான். ஆகவே சூரிய புஷ்கரணியில் சிவலிங்கத்தை அமைத்து பூஜித்து வந்தான் வித்யுன்மாலி. இதற்கிடையே பலவிதமான பூக்கள் பழங்கள் கொண்டு ஈசனை தொழுதான் சூரியன். சூரியனின் தவத்தை கண்டு பிரம்மாண்டமே நடுங்கியது. ஆனால் சிவன் அருள் புரியவில்லை. உடனே தேவர்கள் சூரியனுக்கு அருள் புரிய வேண்டும் என்று ஈசனை வேண்டினர். சிவபக்தன் வித்யுன்மாலி. ஆகவே சூரியனுக்கு ஈசன் அருள் கொடுக்கவில்லை. ஆகவே சூரியன் ஈசனை நோக்கி கடுந்தவம் புரிந்தான். சூரியனின் தலையில் இருந்த நெருப்பு கிளம்பி உலகை எரிக்க ஆரம்பித்தது. இதை அறிந்த தேவர்கள் வித்யும்னனிடம் உதவி கேட்டனர். உடனே வித்யும்னன் சிவனை வேண்டி சூரியனுக்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டான். சிவன் அருள் புரிந்தார். உடனே சூரியனும் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி ஈசனை வேண்டிக் கொண்டான். ஈசனுடைய பாதக்கமலங்களில் பக்தி வேண்டும் என்று கூறினான். ஈசனும் அதனை அருளினார். இந்த சூரிய தீர்த்தத்தில் நீராடுவதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதையும் இந்த காணொலியில் நாம் காண இருக்கிறோம். அதாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியன் உதிப்பதற்கு முன் நீராடி ஈசனை வழிபட்டால் ஆயிரம் அசுவமேத யாகம் செய்த பலன் கிடைக்குமாம்.
மாசி மாதம் சுக்லபட்ச சப்தமி திதியில் நீராடி ஈசனை வணங்கும் போது சிவலோகத்தில் கௌரவிக்கப்படுவார்கள் என்பது வரலாறு. கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய உதயத்திற்கு முன்பு இந்த சூரிய புஷ்கரணியில் நீராடி ஈசனை வேண்டினாலும், சூரிய கிரகண காலத்தில் நீராடி ஈசனை வேண்டினாலும் விரும்பிய அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. சூரிய தீர்த்தத்தில் நீராடினால் நோய்கள் நீங்கும், புத்திர பேறு கிட்டும், பூத பிரேதங்களால் ஏற்பட்ட கெடுதல்கள் நீங்கும், நன்மைகள் பல நடக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. இறுதியாக ஈசன் வித்யுன் மாலிக்கும் மோட்சத்தை அருளினார் என்பது வரலாறாகும். மூர்த்தி தலம் theertham முறையாய் தொடங்கினார்கோர் வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமானவர் கூறுகிறார். ஆகவே நாமும் தீர்த்தத்தில் நீராடி நலம் பல பெற்று நீடு வாழ்வோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல காணொளியில் சந்திப்போம்.